உங்களுக்கு அருமையாக ரிவ்யூ சொன்னதுனால இந்த சேனல் மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கே போடுறாங்க, எங்கே போடுறாங்க, ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க, எங்கே ஓட்டுறாங்க பாருங்க பாருங்க, விட்டேன் பொழைச்சேன்னு ஓட்டுறாங்க பாருங்க, ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறாங்க. இதான் இவங்க இங்கே ஓட்டுறாங்க. தெரியுதா எங்கே போகிறோன்னு? மீண்டும் மீண்டும் அதே இடம். இந்த இடம்தான் எங்களுக்கு அந்த இடம், ரிலாக்ஸேஷன். ஒருவரை காணவில்லை என்று தேடிக்கொண்டதோ வருகிறார் வருகிறார். இங்கேதான் இங்கேதான் இங்கேதான். ஏதோ படம் ஏதோ படம். ஏ காலியா இருக்குது.
Green Shield technology for extra safety.
ஓடித்து கரகாட்டக்காரெல்லாம் என்னமா ஓடித்து.
ஷோலே ஓடிச்சுங்க.
இப்போ 10 நாள் ஓடினாலே பெரிய விஷயங்கிறாங்க. என்ன படம் பார்ப்போமா? சரி போடி வாங்கடி.
நல்லா இருக்குமா என்ன? நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை அது.
ஆ ரொம்ப கூட்டம் இல்லை. interval போது வெளியில் அந்த கடையில் சரி ஏதாவது வாங்கிட்டு வரணுமே, ரொம்ப தூக்கம் வருதே, படம் பார்க்கும்போது தூங்கக்கூடாதே அப்படின்ட்டு பவன்டோ வாங்கி கொடுத்தா மச்சான் குடிக்கிறாரு. நான் அதை பார்த்துட்ருக்கேன். அதான் உடனே அப்படி சந்தோஷமாக நானும் வாங்கி interval கொண்டாட்டம்னு இருக்கும்ல, எப்போவும் கோன் ஐஸ்கிரீம் வாங்குவேங்க. இப்போ கோன் ஐஸ்கிரீம் இல்லை, popcorn திங்க பிடிக்கல அந்த நைட்டில். என்ன பண்ணுறது, பவன்டோ வாங்கி அப்படி பவன்டோவை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி வச்சுனேன். இரவு தூக்கத்தை கெடுத்து கொண்டு interval இந்த ஆஹா எனக்கு எனக்கு அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் குடிக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் தூக்கம் சரியாகும். என்ன பண்ணுறது, ஆமாம், தொண்டைக்கு மிதம். படத்துக்கு வந்துட்டு தூக்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் பாருங்கள் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. சரி interval கொண்டாட்டம் கொண்டாடலாமே, போய் கோன் ஐஸ்கிரீம் popcorn பிடிக்கல. ஒரே பேக்கெட்டு 50 ரூபா, 20 ரூபா popcorn கொடுத்துட்டு 50 ரூபா வாங்குகிறோம். சரி அதுக்கு இந்த லோக்கல் பவன்டோ, லோக்கல் மேடு அது நல்லது. நம்ம இந்தியன் மேடு பவன்டோ அது குடித்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. சரின்னு அதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து ரசித்து குடித்து பார்த்துட்டு இப்படி interval டயத்தை இப்படி அப்படி அப்படிக்கு அப்படிக்கா ஒரு வாட்டி இப்படிக்கா ஒரு வாட்டின்னு கேமராவை நகர்த்தி நகர்த்தி அப்படி கொஞ்சம் கடைசியாக கொஞ்சோண்டு அப்படி வாயில் போட்டு ருசித்து ரசித்து குடிச்சிட்டு அப்படியே சரி பார்ப்போம், படம் ஆரம்பிச்சாச்சா? இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் பார்த்துட்டு எழுந்து வரோம். படம் முடியுது, இது எல்லாரும் எழுந்து வரோம். எனக்கு ஒரே கன்ஃபியூஷன், என்னடா படம் சல்லுன்னு சீக்கிரம் போயிடுச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், நடுவு பக்கம் காணுங்கிற மாதிரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வெளியில் வந்துட்டோம். போகிறாரு பாருங்க மச்சான் முன்னாடி தான் ஸ்கூட்டர் எடுத்துட்டு இருட்டு கும் இருட்டில் 3 பேய்கள் வண்டி ஓட்டுகின்றன அப்படிங்கிற மாதிரி நல்ல இருட்டில் 3 பேய்கள், 2 பேய்கள் வண்டி ஓட்ட ஒரு பேய் பின்னாடி உட்காரன்னு கமெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தது.
ரைட்ல போ.
அப்படின்னு மிட்டாய். சரி வாங்க, அதான் எல்லாம் கிளம்பிட்டோம் இல்லையா?
மெட்ரோ பஸ்
அதோ வாங்க வாங்க, இது கேளுங்க. அது என்ன ரிவ்யூ.
பார்த்தீங்களா என்ன படம் போயிட்டு வந்தேன்னு? ஜெயம் ரவியோட அமரன் படம். அமரன் தானே? அமரன், சாரி சைரன்.
சைரன்.
அதில் அமரன்,
3 மணி நேரம் படத்தை பார்த்துட்டு என்ன படம்னு கூட தெரியாம இருக்குது பாரு.
சாரி அதில் அமரன்கிற ட்ரைலர் வந்தது, அவ்வளோதான். சைரன் சைரன் தூக்க கலக்கு. நைட் ஷோ கூட்டிகிட்டு போனால் நான் என்னங்க பண்ணுவேன்? எனக்கு ரிவ்யூ கூட சொல்ல தெரிய மாட்டேங்குது.
ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துருக்கீங்க.
கிரைம் த்ரில்லர். கீர்த்தி சுரேஷ் தான் போலீஸாக வராங்க. இவர் கைதி, ஜெயம்ரவி கைதி. படத்தில் கொஞ்சம் தூங்கிட்டேன், கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி கொஞ்சம் படத்தில் தூங்கிட்டேன்னா படம் தெரியலங்க, எனக்கு ரிவ்யூ சொல்ல தெரியல. ஏன்னா நைட் ஷோ கூட்டிகிட்டு போய் இவங்கெல்லாம் என்னை படுத்திட்டாங்க எல்லாரும்.
சொல்ல தெரியலனா மூட்டு போக வேண்டியதுதானே.
பாருங்க எப்படிலாம் பேசுகிறாங்க பாருங்க. என்னால் முடியல. எங்கள் செல்லக்குட்டி எர்பியை விட்டுட்டு போயிட்டோம். எல்லாரும் போய் பார்க்கலாம். ஏன் பார்க்கலாம்னாக்கா அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு போய் பார்த்துட்டு சொல்லுங்க எனக்கு. நான் போனேன், பார்த்தேன், எனக்கு சொல்ல தெரியல. அது ஒரு குழப்படமாக இருந்தது. எல்லா நேரமும் இப்படி கண்ணை மூடிட்டு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் என்னங்க படம்? பாய். இதுதான் என்னோட ரிவ்யூ. இவன் தான் சமத்து. நைட் ஷோலாம் போகாமல் வீட்டில் இருந்துட்டு தூங்கிட்டு நல்லா நைட்டு இவன் தூங்கினான், நாங்கள் நாயாட்டம் வெளியில் நைட் ஷோ போயிட்டு வந்தோம். வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு உங்களுக்கு என்ன படத்தோட ரிவ்யூ சொல்ல போகிறேன் தெரியுமா? சைரன். சைரன் படத்தோட ரிவ்யூ. எனக்கு அந்த ரிவ்யூ சொல்ல தெரியல, ஒரே குழப்படமாக இருந்தது. நான் பாதி நேரமும் கண்ணை மூடிட்டே தான் பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு பார்த்தேன். அந்த ஒரு அப்பா பொண்ணு பாச கதைன்னு கூட சொல்லலாம். கீர்த்தி சுரேஷோட போலீஸ் கதைன்னு சொல்லலாம். ஜெயம்ரவி கைதி கதைன்னு சொல்லலாம். நீங்கள் போயிட்டு என்ன கதைன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரே குழப்பம். நான் நல்லா தூங்கிட்டு நைட்டு தூங்குகிற நேரத்தில் போயிட்டு வந்துட்டேன். Night show.